ரைட்டா.
வணக்கம். நான் இப்போது
வணக்கம்.
தோழர் சாந்தன் கண்ணன் அவர்களுடன் திருகோணமலையில் இருந்து சாந்தன் கண்ணன் அவர்கள் எங்களுடன் தொடர்பில் இருக்கின்றார். சாந்தன் கண்ணன் அவர்கள் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி மன்ற தொழிலாளர் சங்க தலைவர். இச்சங்கமானது தற்போது திருகோணமலையில் உள்ள நகரசபையில் உள்ள சுத்திகரிப்பு தொழிலாளர்களுடைய உரிமைக்காக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் அப்போராட்டத்தின் உள்ளடக்கங்கள், போராடுகின்ற மக்கள் பற்றிய விவரங்களை தருவதற்காக இங்கே வந்துள்ளார். வணக்கம் சகோதரர் சாந்தன் கண்ணன்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம். நீங்கள் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி மன்ற தொழிலாளர் சங்க தலைவராக மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கும் தலைமை தாங்கி வருகிறீர்கள்.
ஆம்.
நாங்கள் இன்று கதைக்க வருகின்ற உரையாட வந்திருக்கின்ற விடயத்துக்கு முன்பு உங்களை பற்றி சொல்ல முடியுமா? உங்களை பற்றி, உங்களுடைய வாழ்க்கையுடைய போராட்ட அனுபவங்கள், உங்களுடைய சீவியத்தை பற்றி உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்களேன்.
நான் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி மன்றத்தின் தலைவர் சாந்தன் கண்ணன். எனது உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ளடக்கப்பட்ட தொழிலாளர்களை ஒன்றிணைத்து இந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. இந்த சங்கத்தினுடைய நோக்கம் என்ன? தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமைகளை வென்றெடுப்பது இந்த சங்கத்தினுடைய நோக்கம். ஆகையினால் இந்த 22, 23 நடத்தப்பட்ட போராட்டம் என்பது எங்களை சுகாதார தொழிலாளர்களின் உரிமை போராட்டமாக போராடப்பட்டது. இந்த உரிமை போராட்டம் உரிய மாகாண சபை அதிகாரிகளுடன் கடிதம் மூலமாக தொடர்பு கொண்ட போது அவர்கள் அவ்வேலையை செய்யாமல் எமது மக்களையும் எமது தொழிலையும் புறக்கணித்து வந்த சுட்டி புறக்கணிக்கப்பட்டதுக்கு அமைய நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தோம். இந்த போராட்டத்தின் கோரிக்கை என்னவென்றால், சுகாதார தொழிலாளர்கள் தற்காலிக நியமனங்களை பெற்று அந்த நியமனங்களை ஒவ்வொரு நகரசபை தலைவர், செயலாளர்கள் அவர்களின் உறவினர்களுக்கு அப்பதவியை வழங்கி அவர்களை காரியாலயத்தில் வைத்து வேலை வாங்கி கொண்டிருப்பது எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. இது விடயமாக நாங்கள்
தோழர் சாந்தன், இப்ப நாங்கள் அதை பற்றி நாங்கள் பின்பு உரையாடுவோம்.
ஓகேயா?
முதல் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கின்ற மக்களை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம்,
யார் இது போராடுகிறார்கள், அவர்களுடைய வரலாறு என்ன, அவர்களுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொன்னீங்க என்றால் உதவியாக இருக்கும்.
ரைட், ஓகே.
ஆமாம், ஏனென்றால் அந்த மக்கள் வந்து கடந்த காலங்களிலே ஒரு இந்தியா வம்சாவளி மக்களாக இந்தியாவிலிருந்து தொழில் புரிவதற்காக இந்த இலங்கையை நோக்கி வந்துள்ளார்கள். சரியா? அவர்கள் வந்த காலங்களிலிருந்து இவர்கள் திருவண்ணாமலை மற்றும் ஏனைய கிராமங்களிலே சுகாதார தொழிலாளர்கள் அவர்கள் பதவியை வகித்து அவர்கள் இத்தொழிலை வாழையடி வாழையாக இந்த சுகாதார தொழிலை செய்து வருகின்றார்கள்.
ம்.
இவர்கள் தொடர்ந்து அந்த தொழிலை செய்து வருகின்ற தொழிலாளர்கள் அவருடைய உரிமைகள் இருக்கிறது இடம் இருப்பதற்கு நிலம் எங்களுக்கு சொந்தமான நிலம் இல்லை, எங்களுக்கு உயர்ந்த பதவிகள் இல்லை. ஆகையினால் இது விடயமாக என்ன தொழிலாளர் கஷ்டமான நிலையிலே இந்த திருவண்ணாமலையில் வாழ்ந்து வந்தார்கள்.
ஆமா.
இடைக்காலத்தில்
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்கள் கிட்டத்தட்ட 200, 250 வருடங்களுக்கு மேலாக திருகோணமலை பிரதேசத்தில் இந்த தொழில் செய்து வருகிறார்கள் என்று தகவல் தெரிவிக்கின்றன.
சொல்ல வேண்டாம். ஆமா
சிலர் சொல்லுகிறார்கள் அவர்கள் 400 வருடத்துக்கு மேலாக அங்கே இருக்கிறார்கள் என்று. அந்த மக்கள் நீங்கள் சுகாதார தொழில் என்று சொன்னாலும் அவர்கள் சுத்திகரிப்பு தொழில், நகர சுத்திகரிப்பு, நகர மலசல கூடங்கள் மற்றும்
ஆமா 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 ஆமா. நகர சுத்திகரிப்பு தொழில்.
தொழிலாளர்களாகத்தான் வேலை செய்கிறார்கள். அந்த இவர்கள் சாதிய ரீதியாகவும் அது சமுதாயத்தில் ஒடுக்கப்படுகிறார்கள் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக.
அது பற்றி கூற முடியுமா உங்களால்?
சொல்லுங்க, அது கூட சொல்லணும். நிச்சயமாக நிச்சயமாக. ஏனென்றால் சுகாதார தொழிலாளர்கள் இருப்பிடங்கள் நகரத்தை சுத்திகரிப்பு செய்து போட்டு அவர்களுக்கு நிரந்தரமான வீடு இல்லை. கடந்த காலங்களிலே அவர்கள் இத்தாலியன் ஆண்ட காலத்திலே அவர்களை இத்தாலியர் நாட்டவர்கள் இருந்த இடத்தில் குதிரைகள் அடைக்கின்ற கொச்சில்களிலே இவர்கள் நிரந்தர வசிப்பிடமாக வாழ்ந்து வந்தவர்கள்.
ம்.
ஆகையினால் தொடர்ந்து அவர்கள் அந்த விடுதியிலே இருந்து இருக்கின்றவர்களை சமூக மத்தியிலே அவர்கள் புறக்கணிக்கப்பட்ட மக்களாகவே மக்கள் புறக்கணித்து வந்தவர்கள். இவர்கள் சாதியில் குறைந்தவர்கள் என்ற ரீதியிலே புறக்கணித்தவர்கள்.
ம்.
ஆனால் தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த மக்களுக்கு நல்ல ஒரு பதவிகளோ இல்லை நாம் அவர்களுக்கு சம உரிமை கொடுக்காமலே இருந்து வருகின்ற வந்தமை.
ஆம்.
இதன் காரணமாக கடந்த போராட்டங்கள் நிமித்தம் எமது இளைஞர்களும் இப்போராட்டங்களிலே களமிறங்கி போராடிய போது எங்களுக்கு தற்சமயம் ஒரு சமமான ஒரு உரிமை இயக்கங்கள் மூலமாக சாதி பேதங்கள் இல்லாம வாழணும் என்ற ஒரு கோட்பாடு இயக்கங்கள் கொண்டு வந்திருந்த போது எமக்கு அந்த சாதி பிரச்சனைகள் ஒரு அளவு தீர்க்கப்பட்டிருந்தது.
ஆம்.
அந்த தீர்க்கப்பட்டதுக்கு அமைய குறிப்பிட்ட எங்கள் சமூகங்கள் நல்ல கல்வி அறிவை கல்வியை கற்று சில உயர்ந்த பதவிகளை அவ்வேளையில் கிடைக்கப்பட்டிருந்தது. மீண்டும் இன்றைய இயக்கங்கள் அழிந்து முடிந்த பின்பு மீண்டும் நாங்கள் அதே நிலைக்கு சாதி ரீதியாக புறக்கணித்து தள்ளப்பட்டு வருகின்றோம்.
ஆம். நாம் அறிந்த வரையில் உங்களுடைய சமூகம் தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்துக்காக பல நூறு போராளிகளை தியாகம் செய்த சமூகம்.
நிச்சயமா.
பல மாவீரர்களை கூட உங்களுடைய சமுதாயத்தில் பெரிய வெற்றிகளை கிழக்கு மாகாணத்தில் ஈட்டியவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்.
ஆனாலும் உங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் கல்வி கற்று
சொல்லுங்க.
தற்காலத்தில் அவர்கள் பெரிய படிப்புகள் படித்திருந்தாலும் அவர்களுக்கு வழங்கப்படுகிற தொழில் என்பது இப்போதும் நகர சுத்தி தொழிலாகத்தான் இருக்கிறது. அப்படித்தானே?
இன்றைக்கும் கல்வி கற்ற பட்டதாரிகள் இன்றைக்கு கல்வி கற்று இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உயர்ந்த பதவிகளை வழங்குவதற்கு ஒரு பதவியை பெற்றுக் கொள்வதற்கு இயலாமல் இருக்கின்றது. நீங்கள் தற்சமயம் இணையதளம் மூலம் பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு பட்டதாரிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் தொழில் ரீதியாக. அந்த ரீதியில் எமது தொழிலாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு இந்த பதவியை வழங்குவதற்கு தமிழரசு கட்சிகளோ இல்லை எங்கள் தமிழ் கட்சிகளோ எமது மக்களை முன்னெடுத்து செல்வதற்காக வேலை வாய்ப்புகளை முன்வழங்கி எம் சமூகத்தை ஒன்றிணைத்து வழிநடத்தக்கூடிய தமிழ் கட்சிகள் முன் வருவதில்லை. ஆகையினால் தமிழரசு கட்சி தொடர்ந்து நகர சபையை ஆட்சி கொள்கின்ற தமிழரசு கட்சி இன்று தமிழர் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க கேட்டபோது அவர்கள் உங்களுடைய தகப்பனுடைய தொழிலை உங்களுக்கு தரலாம், நீங்கள் விரும்பினால் செய்யலாம், ஆகையினால் உங்களுக்கு உயர்ந்த பதவி உங்களுக்கு வழங்க முடியாது என்று சாதி ரீதியாக எங்களை புறக்கணித்து வருவது இன்றைக்கு தமிழரசு கட்சியும் ஒரு ஒரு கட்சியாக எங்களுக்கு புறக்கணித்து வருகின்றது.
தமிழரசு கட்சி சாதி ரீதியாக உங்களை புறக்கணிக்கிறதா, அல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய சில சில இப்ப உங்களுக்கு கண்காணியாளர்களாகவோ தலைவர்களாகவோ இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்களா? வேலையில் தலைமை பதவியில் இருக்கிறவர்கள் இதை செய்கிறார்களா, அல்லாட்டி அரசியல் ரீதியாக தலைமை பதவி வகிப்பவர்கள் உங்களுக்கு இந்த வசதிகளை செய்து தர மறுக்கிறார்களா?
தலைமைப்பீடத்தில் இருக்கிறவர்கள் தான். இன்று ஒரு தொழிலாளர் சுத்திகரிப்பு பணியில் 30 வருடங்கள் சேவையாற்றி அவர்கள் வயது மூண்ட போது கண்காணியாக பதவி நியமனங்கள் பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தற்சமயம் இந்த போராட்டத்தில் அது ஒரு துடிப்பொருளாக அமைந்திருந்த இருந்தது. அவர்களுக்கு பதவி உயர்வு, ஓசர் மேற்பார்வையாளர் பதவி நகர சபையில் வெற்றிடமாக இருக்கின்ற போது அவ்விடத்தை இந்த கண்காணிமார்களுக்கு வழங்க கோரி எமது சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது நகரசபை தலைவருக்கு. அது வழங்கிய போது நகரசபை தலைவர் அந்த பதவியை எங்கட கண்காணிமார்களுக்கு வழங்கப்படாமல் அவருடைய சொந்த உறவினர்களுக்கு வழங்கப்பட்டது நிமித்தமே நாங்கள் போராட்டத்துக்கு முன்னெடுக்க வேண்டிய ஏற்பட்டுள்ளது.
அதாவது இன்றைய நகர சபையை ஆட்சியில் வைத்திருக்கிறது தமிழரசு கட்சி சார்ந்த அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள் தான் அங்கே அரசியல் அதிகாரத்தை வைத்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய உரிமைகளை அரசியல்
தமிழ் கூட்டமைப்பு சார்ந்த ஒரு தலைவர், தமிழரசு கட்சி தமிழ் கூட்டமைப்பு சார்ந்த கட்சி தான் இன்றைக்கு ஆட்சி அமைச்சு கொண்டிருந்த இந்த நள்ளிரவோட உங்களோட ஆட்சி இன்றைக்கு நிறைவு செய்கின்றது.
ஆனால் அதே வேளை பாத்தீங்கன்னு சொன்னால் அரசியல் ரீதியாக கூட உங்களுக்கு அந்த உரிமைகளை வழங்குவதற்கு அவர்கள் தடையாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அதாவது
நிச்சயமாக இன்றைக்கு திருகோணமலையின் நகர சபையை நாங்கள் எடுத்து நோக்கும் பார்க்கும் பொழுது திருகோணமலையில இன்றைக்கு 14 தலைவர்கள் வரிசையில் ஏகாம்பரம் தொடக்கம் இன்றைக்கு சிவராஜா வரையும் 14 தலைவர்கள் இந்த நகர சபையை ஆண்டு வருகின்றார்கள். இந்த 14 தலைவர்களும் ஆண்ட போதும் எமது மக்கள் வாழுகின்ற நிலத்தை கூட இந்த தமிழரசு கட்சி அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற தமிழரசு கட்சி இந்த மக்களுக்கு இந்த காணியை பகிர்ந்தளிக்காமல், அவர்களுக்கு உரிமை வழங்காமல், அவர்கள் சோழ வரி கூட வெட்டாமல் நகராட்சி மன்ற ஒரு கூலிப்படையாகவே எம்மை வழிநடத்தி வருகின்றது தமிழரசு கட்சி கூட்டமைப்பின் தலைவராக நகரசபை தலைவர்.
இப்ப நாம் அறிந்தவரையில் பல நூறு வருடமாக அந்த நிலத்தில் அந்த மக்கள் குடியிருக்கிறார்கள். அவர்கள் குடியிருப்பு அமைந்துள்ளது. நீங்கள் ஆரம்பத்தில் கூறினது போல டச்சு கொலோனியல் காலத்தில இருந்து அவர்கள் அங்கு வசித்து வருகிறார்கள்.
உண்மை உண்மை
அவர்களுக்கு இன்று அந்த நிலம் மாநகர சபைக்கு சொந்தமான நிலமா இருந்தாலும் அதை அவர்களுக்கு காணி உறுதியை கொடுத்து அவர்களுக்கு நில சொந்தக்காரர்களை ஆக்குவதற்கு கூட மாநகர சபை தயாரா இல்லை என்ற குற்றத்தை தான் நீங்கள் முன்வைக்கிறீர்கள் இங்கு.
உண்மை உண்மை அதை தான் முன்வைக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் அது சம்பந்தமா போராடி கொண்டு இருக்கிறோம். என்னென்றால் நகராட்சி மன்றத்தில் உள்ள காணிகளை நாங்கள் இதுவரை இப்ப நகராட்சி மன்றம் இன்றைக்கு இரா சம்பந்தர் இருக்கின்றார் தமிழரசு கட்சி தலைவர்.
ஆம்.
இது மத்திய அரசாங்கத்தினுடன் சிறந்த கூட்டணி அமைத்து இருக்கின்றது. ஆகையினால் எமது மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக தொடர்ந்து நகரசபை தேர்தலும் பார்லிமெண்ட் தேர்தல் நடக்கும் பொழுது அவர்கள் என் மத்தியில் வந்து வாக்கு கேட்கும் போது நாங்கள் இந்த கோஷத்தை அவரிடம் முன்வைக்கின்றோம். எமது வாழ்கின்ற நிலத்துக்கு நீங்கள் உரிமையை வழங்கப்பட வேண்டும். வாழடி வாழையாக தமிழரசு கட்சியை நகராட்சி மன்றத்தை ஆளுகின்றது. எங்கள் மக்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். எமது மக்களுக்கு சரியான உரிமையை வழங்குங்கள். நாங்கள் தொடர்ந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்களும் ஒரு தமிழன் என்ற ரீதியில் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம். என் மக்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். என் மக்களுக்கு உரிமையை வழங்குங்கள் என்று நான் பல கூட்டங்களிலே சம்பந்தருக்கு நான் எடுத்து உரைத்து இருக்கின்றேன். இருந்த போதும் அவர் எமக்காக இதுவரையும் சம்பந்தர் மத்திய அரசாங்கத்தினிடம் ஒரு அனுமதி பெறுவதற்காக இந்த மக்கள் நீண்ட நாளா இருக்கின்ற மக்களுக்கு அந்த காணி உரிமையை வழங்கணும், இவர்கள் வழங்குறதுக்கு ஒரு அனுமதியை எங்களுக்கு தந்து உதவுமாறு சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கு சம்பந்தர் இதுவரை ஒரு கடிதம் கூட எழுதப்படவில்லை. என் மக்களை பற்றி சிந்திப்பதும் இல்லை. ஆகையினால் நாங்கள் இன்றைக்கும் நாங்கள் தமிழரசு கட்சியோடு தான் தொடர்ந்து நாங்கள் இருக்கின்றோம். தமிழரசு கட்சிக்கு தான் தொடர்ந்து வாக்களிப்போம். ஆகையினால் என் மக்களை புறக்கணிக்காமல் என் மக்களை ஒன்று அரவணைத்து என் மக்களை வழி நடத்தும் கொண்டு இந்த தமிழரசு கட்சியிலே நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கோம். ஆகையினால் தமிழரசு கட்சி தான் இன்றைக்கு என் மக்களையும் சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகையினால் இந்த கட்சியையும் விட்டு விலக்கவும் முடியாமல் இருக்கின்றது. ஆகையினால் நாங்கள் இந்த கட்சியும் எங்களுக்கு உதவி செய்யவும் வருவதில்லை. நாங்கள் மாற்று கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கோ இதுக்கோ நாங்கள் எங்களை வாக்க போட்டு நாங்கள் முன்னுக்கு வருவோமா இருந்தால் எங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு தமிழ் மக்கள் மத்தியிலே சுமத்தப்படுகின்றது. நாங்கள் காட்டிக் கொடுக்கிற தமிழர்கள் வெட்டம்பர் தமிழர்கள், ஆகையினால் இவர் சிங்களவரோட சேர்ந்துட்டார்கள் என்று எங்களை குற்றமாக சுமத்தப்பட்டு தமிழரசு கட்சி மக்கள் தமிழ் மக்கள் எங்களை புறக்கணிக்கின்றார்கள். ஆகையினால் நாங்கள் எங்களுக்கு துரோகம் விளைவித்தாலும் பரவாயில்ல, நாங்கள் தொடர்ந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்களை துரோகிகள் என்று இன்று தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அது மட்டுமல்ல இன்று பல ஆதிக்க சாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட இணையத்திலும் பத்திரிகைகளிலும் எழுதி வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் உங்களுடைய சமூகம் என்பது கிட்டத்தட்ட 9 கிராமங்களில் பரந்து சீவிக்கின்றது. ஆரம்பத்தில் நான் கூறியது போல தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தில் அந்த காலத்திலிருந்து பல வருடங்களாக தங்களுடைய போராளிகளை அனுப்பி போராட்டத்தில் கற்றுக்கொண்டு போராட்டத்தில் பங்கெடுக்க வைத்திருக்கின்றது.
ஆம்
இந்த நிலை தலைவர் சம்பந்தன் அவர்களுக்கு மட்டுமல்ல, பெரும்பான்மையான அரசியலில் ஈடுபட்ட எல்லாருக்கும் இது தெரியும்.
ஆம்
ஆனால் இன்று புலிகளின் அழிவுக்கு பின்பு 2009ஆம் ஆண்டுக்கு பின்பு இன்று உங்களுடைய சமுதாயம் மீது நடத்தப்படுகிற இந்த ஒடுக்குமுறையும் உரிமை மறுப்பும் சாதிய ரீதியான ஒரு விடயமாகத்தான் இன்று பலரால் கணிக்கப்படுகிறது.
ஆம்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
முன்னே விடுதலை புலிகள் ஆட்சியில் இருக்கும்போது விடுதலை புலிகளின் அச்சுறுத்தலுக்கு பயந்து அரசியல்வாதிகள் மக்களும் சாதி ரீதியால் ஒதுக்கப்படாமல் அவர்கள் எங்களை குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு எங்களை மதித்து என் மக்களுக்கு ஒரு சமமான உரிமையை வழங்கி வந்திருந்தார்கள். இந்த புலி ஒதுக்கப்பட்டதற்கு பின்பு பழைய நிலைமைக்கு என் தொழிலாளர்களும் என் மக்களும் இலங்கையில் வாழ்கின்ற எல்லா மக்களும் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டு தள்ளப்படுகின்ற தமிழ் மக்களாலே நாங்கள் ஒதுக்கப்படுகின்றோம். இன்று நாங்கள் சிங்கள மக்களால் ஒதுக்கப்படுவதை விட தமிழ் மக்களால தான் இன்று நாங்கள் ஒதுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சிங்கள மக்கள் எங்களுக்கு உரிமையை தருவதை விட தமிழ் மக்கள் இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றைக்கு யாழ்ப்பாணம் மூதூர் போன்ற பகுதிகளில் தங்களுடைய காணி, தமிழர் காணி உரிமைக்காக போராடி வருகின்ற தமிழரசு கட்சி போராடி வருகின்றது. நாங்கள் தமிழரசு கட்சியிடமிருந்து எங்களுடைய காணியை போராடி எங்களுக்கு காணியை தந்து உதவுமாறு நாங்கள் இன்றைக்கு தமிழரசு கட்சியில கையேந்தி நிற்கிற நிலை இன்னும் தொடர்ந்து இருந்து வருகின்றது. ஆனா அவர்கள் தமிழர் காணியை விடுவிக்க சொல்லி இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய போராடி வருகின்றார்கள். நாங்கள் தமிழரசு கட்சி கிட்ட தொடர்ந்து போராடி வருகின்றோம்.
இந்த காணி உரிமை பற்றி நீங்கள் கதைத்தீர்கள். அடுத்ததாக உங்களுடைய, நீங்கள் ஆரம்பத்தில் கூறின அதே கேள்விக்கு திரும்பி வருகின்றேன். உங்களுடைய சமுதாயத்தில் பல படித்த இளைஞர்களும் யுவதிகளும் இருந்தும் எனக்கு தெரிந்த மட்டில் கூட பல உயர்கல்வி கற்ற உங்களோட சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூட மலசல கூடங்கள் இருக்கிற வேலைகள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இளைஞர்கள் எம்எஸ்சி முடிச்சவங்க இருக்கிறாங்க, படிச்சவங்க இருக்கிறாங்க.
அவர்களுக்கு கூட அவர்களுடைய கல்விக்கு நிகரான வேலைகள் மறுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது.
ஓம்
உங்களுக்கே தெரியும், அட்வான்ஸ் லெவல்ல இருந்து பெரிய அளவு படிச்ச பொம்பளை பிள்ளைகள் கூட நகர சுத்தி வேலையில ஈடுபடுகிறார்கள், உங்களுக்கே தெரியும். இது பற்றி அந்த இது நீண்ட கால போக்கில ஒரு வெறுப்பு சார்ந்த சமூகத்தை உருவாக்குகிற ஒரு போக்கை தான் உருவாக்கும் எங்களுடைய தமிழ் சமூகத்துல.
ஓம் ஓம் ஓம்
இதை அந்த கல்வி கற்ற இளைஞர்கள் எப்படி பார்க்கிறார்கள்?
நிச்சயமா நிச்சயமா. இந்த கல்வி கற்ற இளைஞர்கள் இன்றைக்கு எங்களுக்கு பார்லிமெண்ட்ல எங்களுக்குன்னு எங்க இனத்துக்கு ஒரு மினிஸ்டர் இல்ல, ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் இல்ல. ஆகையினால் ஒரு இடத்துல வேலைக்கு நாங்கள் அரசாங்கத்துல ஒரு வேலை கோரும் பட்சத்தில் அவங்களுடைய மினிஸ்டர் லெவலில் ஒரு சிபாரிசு எதிர்பார்க்கிறார்கள். அடுத்து இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் மத்தியிலே ஒரு சிபாரிசு எதிர்பார்க்கிறார்கள்.
ஆமாம்.
கோட்டா முறையில் வழங்கப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற நியமனங்கள் எமது மக்களுக்கு அந்த நியமனங்கள் வந்து அடைவதில்லை. அவங்க எங்களுக்கு அந்த வேலையை எங்களுக்கு தருவதும் இல்லை. இன்றைக்கு படித்த இளைஞர்கள் எத்தனை பேரை பட்டதாரி படித்துட்டு வீட்டை இருக்கின்றார்கள். தனிப்பட்ட ஒரு வியாபாரங்களை, தனிப்பட்ட ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ஒரு பதவி எடுக்க முடியாத நிலை என்ன காரணம் என்னென்றால், எங்களுக்கு பின்புலம், எங்களை முன்னேற்றுவதற்கு ஒரு பின்புலம் இல்லை என்ற காரணத்தினால எங்களுடைய மக்களுக்கு அந்த உயர்ந்த பதவிகளை பெற முடியாத நிலை. இதை படித்த பட்டதாரிகள் வீதியில இறங்கி தனக்கு தெரிந்த ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் மத்தியிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பாரா இருந்தால் அது மூலமா எங்களுக்கு சிபாரிசு மூலமா அந்த பதவியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா எங்களுக்கு சிபாரிசு இல்லாதபடியால் எங்களுக்கு அந்த பதவிகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது.
ஆனால் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கள் என்றால் தலைவர் சம்பந்தன் அவர்கள் மற்றும் பல TNA சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய சமுதாயத்துக்கு அவர்கள் ஏன் சிபார்சு பண்ணாமல் இருக்கிறார்கள் நீங்க நிற்கிறீர்கள்?
இன்றைக்கு அவர்கள் கட்சி ரீதியாக தன்னுடைய முக்கிய வேண்டிய உறவினர்கள், வேண்டிய ஆதரவாளர்களுக்கு அதை வழங்குகின்றார்கள். ஆகையினால் எங்கள் மத்தியில் உள்ள எங்களுடைய சமுதாயத்தில் உள்ள படித்த இளைஞர்கள் அவர்களுக்கு சரியா தென்படுவது இல்லை. ஆகையினால் அவருடைய வலது கையா இருக்கின்றவர்களுக்கு இப்பதவிகளை வழங்குவதற்கு அவர்கள் முன் வருகின்றார்கள். நாங்கள் இது சம்பந்தமா வினாகும் போது வேலை வாய்ப்பு இருக்கும் பட்சத்திலே எங்களுக்கு வேலை வழங்கலாம், எங்கேயும் இடம் இருந்தால் நீங்கள் எங்கள்கிட்ட கூறுங்கள் என்ற வார்த்தையை எங்களுக்கு பிரசலிக்கப்படுகின்ற பொழுது உரிய வேலையை இவருக்கு வழங்குங்கள், இல்லை இந்த பதவி எங்களை கொடுக்கிற கோட்டா முறையிலே இந்த சமூகம் தாழ்ந்த சமுதாயமா இருக்கின்ற படித்த இளைஞர்களுக்கு இந்த கோட்டா முறையில் 5 கோட்டா கிடைக்கும் என்றால் ஒரு 2 இடத்தை இந்த தொழிலாளருக்காக வழங்கியிருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவர்கள் பாராட்டக்கூடியதாக இருக்கும், போற்றக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாக இதுவரையும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ எந்த ஒரு மினிஸ்டரும் யாருமே இப்படியான ஒரு பதவியை பெற்றுக் கொடுப்பதாக சரித்திரம் இல்லாமல் இருக்கின்றது.
ஆனால் அதேவேளை இந்த ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பல நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் பல பதவிகளில் கடந்த காலத்தில் அல்ல, கடந்த காலத்தில் மட்டுமல்ல, இப்ப தை மாதம் நடந்து முடிந்த தேர்தலின் பின் பல நூற்றுக்கணக்கானோர் உங்களுடைய மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அது சார்ந்த அதிகார படைத்தவர்கள் ஊடாக வேலை கமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்பு உங்களுடைய சமூகத்துக்கு மறுக்கப்பட்டிருக்கின்றது.
மறுக்கப்பட்ட எங்களுக்கு வழங்கப்படுவது இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இதுவரை எங்கட இனத்தை சார்ந்த ஒருத்தருக்கு ஒரு உயர்ந்த பதவியை தாங்கள் பெற்றுக் கொடுத்ததாக சரித்திரம் இதுவரையும் இல்லை.
மேலும் இன்னொரு முக்கியமான விடயம் உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன். நீங்கள் TNA Tamil கூட்டமைப்பு சார்ந்த குறிப்பிட்ட அரசியல்வாதியுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய சமூகத்துக்கு ஏன் வேலை வாய்ப்புகள், உயர் வேலை வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது என்று கேட்ட போது அவர்கள் சாதியை இழுத்து வைத்து திட்டியதாக தகவல் வெளி வந்திருக்கின்றது. அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஆம், முக்கியமாக தமிழ் கூட்டமைப்பு உயர்ந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் அவ்வாறு எம்மை சாதியை இழுத்து உமக்கு தர முடியாது என்று இதுவரையும் எங்கள் முன்னிலை சொல்லப்படவில்லை. நகராட்சி மன்றத்தில் தற்சமயம் ஆட்சியில் இருக்கின்ற நகராட்சி மன்ற தலைவர் கந்தசாமி சிவராஜா என்பவரே இந்த விடயத்தை சாதி ரீதியாக நேரடியாக சாதியை சொல்லி நான் இருக்கும் வரைக்கும் உங்கள் சாதிக்கு இதுல ஒரு உயர்ந்த பதவியை யாரும் நான் இருக்கும் வரைக்கும் வழங்க மாட்டேன் என்று திட்ட தெளிவாக எங்கள் நேரடியாக எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இது மூலியமாக நாங்கள் அவருடைய நேரடியாக சண்டை செய்திருக்கோம், வாய் மூலமா வாக்கு மூலம் சண்டை செய்தோம். இன்றைக்கு காலை மத்தியானம் அவருக்கு எதிராக இன்றைக்கு 15 நள்ளிரவோடு அவர் காலக்கெடு முடிந்து ஆட்சி கலைக்கப்படுகின்றது. இது விடயமாக என் தொழில் ஒன்று இணைந்து நாங்கள் காலையிலே ஒரு மகிழ்ச்சி வெடிக்கட்டுகளை போட்டு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்வதற்கு நாங்கள் இன்றைக்கு முனைந்திருக்கின்றோம். அதை கூட இன்றைக்கு அவர் செய்ய வேணாம், நான் செய்ததை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஆகையினால் எனக்கு அரசியல் ரீதியாக பிரச்சனை, இணைய பழி வாங்க வேண்டாம் என்று இன்றைக்கு எங்கள் மத்தியில் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை செய்திருந்தார். ஆனா எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் செய்த பிழைக்கு நிச்சயமாக தண்டனை அனுபவித்தான் இருக்கணும். உங்களுக்கு நாங்கள் செய்கின்ற இந்த விடயம் எதிர்வரும் தலைவர்மார்களுக்கு ஒரு பாடமாக அமையணும் என்றதற்காக நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் செய்ய இருக்கின்றோம் என்று இன்றைக்கு காலை மத்தியானம் கூறிவிட்டு நாங்கள் காரியாலயத்திலிருந்து வெளியே வந்துள்ளேன்.
உங்களுடைய போராட்ட நாடுகளில் இருந்து வரும் குறிப்பாக புதிய மக்கள் முன்னணியின் இணையதளங்கள் ஊடாகவும் சிங்கள மொழி பேசுகின்ற சிங்கள பத்திரிகைகள் ஊடாகவும் இலங்கை முழுவதும் பரவல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் உங்களுடைய போராட்டத்தை நிறுத்தாது நீங்கள் தொடர்ந்து நடத்தப் போவதாக அறிவித்துள்ளீர்கள். நீங்கள் எந்த வகையான ஆதரவை தமிழ் மக்கள் மத்தியில் உங்களுடைய போராட்டத்துக்கு எதிர்பார்க்கின்றீர்கள்?
எங்களுடைய உரிமைக்காக போராடும் பட்சத்தில் நாங்கள் மத்திய அரசாங்கத்தில் போராட விட தமிழ் கட்சிகளிடம போராட வேண்டியுள்ளது. ஆகையினால் நான் இதுவரும் ஒரு தமிழரசு கட்சி கூட்டத்திலே நான் ஒரு குறிப்பிட்டிருந்தேன், என் மக்களை நீங்கள் தொடர்ந்து புறக்கணித்து என் மக்களை ஒதுக்கி வருகின்ற நாள் எதிர்வரும் காலங்களில் தேர்தல் காலங்களிலே என் மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து நாங்கள் தனித்து நின்று எமது உரிமைக்காக போராடி நாங்கள் தனிச்சியே நகராட்சி மன்றம் அல்லது மாகாண சபை போன்ற தேர்தலிலே நாங்கள் தனித்து போட்டியிடும் நிலைக்கு உங்களால் தள்ளப்படுகின்றது. ஆகையினால் இந்த மக்களை அரவணைத்து நீங்கள் செய்யாவிட்டால் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் தனித்து தேர்தலிலே போட்டியிடுவோம் என்று நான் இரா சம்பந்தருக்கு அந்த கூட்டத்திலே தெளிவாக சொல்லியிருக்கின்றேன்.
இவ்வளவு நேரம் எங்களுடைய உரையாடினதுக்கு நன்றி சகோதரர் கண்ணன் சாந்தன் கண்ணன் அவர்களே.
நன்றி.
உங்களுடைய இந்த உரிமைக்கான குரல் என்பதற்கு, உரிமைக்கான குரலுக்கு தமிழ் பேசும் உலகம் என்று பேசும் தமிழ் மக்கள், தமிழ் உரிமைக்காக போராடுகின்ற தமிழ் மக்கள், உண்மையிலேயே மக்களுக்காக போராடுகின்ற தமிழ் மக்கள் உங்களுக்கு என்றும் ஆதரவாக இருப்பார்கள் என்று நான் கூறிக்கொள்ளுகின்றேன். உங்களுடைய போராட்டம் வெல்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் உதவிகளும் எல்லா வகை மக்களிடமிருந்து கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.
நன்றி ஐயா. இதுவரையும் எங்களுடைய மக்களுக்காக இந்த எங்களுடைய கோரிக்கைகளை உலக ரீதியில் ஒளிபரப்புவதற்கு நாங்கள் மிகுந்த நன்றி சொல்ல, எங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஆகையினால் என் மக்களை இந்த இலங்கை அரசியல்வாதி தமிழ் அரசியல்வாதி புறக்கணிக்கின்ற போது என் மக்களுக்காக குரல் கொடுக்க தாங்கள் முன் வந்ததற்கு நான் கோடான கோடி நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மீண்டும் எமது தொழிலாளர்களின் படிப்பின்மை, இருப்பிட வசதியின்மை எல்லாமே ஒரு இருட்டடைஞ்ச நிலையிலேயே நாங்கள் இன்று வாழ்கின்றோம். இந்த நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றுவதற்கு தாங்கள் எங்களுக்கு உதவி புரிவீர்கள் என்றால் நிச்சயமாக எங்களுக்கு பெரும் ஒரு நன்கொடையாக, பெரிய உதவியாக இருக்கும் என்று கூறி இதுவரையும் என்னுடைய பேட்டியை கேட்டு உலக ஒளிபரப்புவதற்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி சகோதரர், நன்றி, நன்றி, வணக்கம்.
ஓகே ரைட்டா.